Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கிரவுண்ட் கார்டனில் நிறைய பூச்செடிகள் இருக்கிறதுனால நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் அதை பார்த்துட்டு இதோட சீட்ஸ் கொடுங்க சிஸ்டர்னு கேட்குறாங்க. ஸோ நிறைய சீட்ஸ் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு 12 varieties flower seeds நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சில என்னோடய ரிலேஷன்ஸ்கிட்டையும் தெரிஞ்சவங்கக்கிட்டேருந்து வாங்கியிருக்கேன். ஒரு சில சீட்ஸ் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ அந்த வகையில் என்கிட்ட ஒரு 12 varieties அவைலபிளாக இருக்குது. என்னென்ன ஃப்ளவர் சீட்ஸ் இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாமா? ஸோ உங்களுக்கும் தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அதை டீட்டெயில்ஸ் அங்கே பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பால்சம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பூச்செடி. இதில் 4 கலர்ஸில் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து மிக்ஸ்டு சீட்ஸாக வரும். ஸோ தனி கலர்லாம் நீங்கள் வாங்க முடியாது. 4 கலருமே சேர்ந்த மாதிரி நீங்கள் சீட்ஸ் வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. பாருங்கள், இந்த white and purple, orange, pink எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? ஸோ எல்லா சீசன்லேயும் போட்டு வளரக்கூடிய இந்த செடி ஈஸியாக நம்ம வளர்க்கலாம். அடுத்து வந்து ஆரஞ்சு மேரிகோல்டு. மேரிகோல்டில் ஆரஞ்சு அண்ட் எல்லோ வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து நான் சீட்ஸ் தனித்தனியாகவே வச்சுருக்கேன். இது ஆரஞ்சு கலர் சீட்ஸ் பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு கலர். அடுத்து வந்து எல்லோ கலரில் இந்த வெரைட்டி என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட சீட்ஸும் நான் தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு வகையான சீட்ஸும் உங்களுக்கு என்ன கலர் தேவைன்னு நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பூச்செடி இந்த மேரிகோல்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்னிங் க்ளோரி. இது ஒரு வைன் பிளான்ட். ஸோ இதோட சீட்ஸ் கூட என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் ஒரு கலர் தான் இருக்குது. ஆனால் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அப்படி வேறு கலர்ஸ் வேணும்னா ஆன்லைனில் சர்ச் பண்ணி கேட்கலாம். இது எங்கிட்ட வந்து இந்த ப்ளூ கலர் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட சீட்ஸ் கூட நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். அடுத்து வந்து ஜினியா. ஜினியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர்ஸில் எங்கிட்ட விதைகள் இருக்குது. White, orange, pink, red, yellow இந்த மாதிரி கலர்ஸ்லாம் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவுமே மிக்ஸ்டு சீட்ஸில் தான் வரும். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பூச்செடி. அழகான அழகு பூச்செடிகள் வளர்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஜினியா வாங்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம கார்டன் அந்த கலர் கலரான பூக்கள் வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ சீட்ஸும் ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி. ஸோ இதில் வந்து என்கிட்ட ப்ளூ அண்ட் ஒயிட் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், ப்ளூ கலர் நிறைய பூக்கள் தினமும் பூக்கள் பூக்குது. எங்கள் கார்டனில் நிறைய சீட்ஸ் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒயிட் கலர் சங்குப்பூ செடியும் ரீசெண்டாக எனக்கு கிடச்சிது. ஸோ அதன் மூலமாக எனக்கு நிறைய விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுவும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் வேணும்னா காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இது ரெண்டுமே தனித்தனியாகவே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ப்ளூ வேணும்னாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒயிட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ பர்பிள் நான் வச்சுருக்கேன். நான் பர்பிள் வந்து எனக்கு விதைகள் தயாராகலை. ஸோ பர்பிள் சங்குப்பூ செடி வந்து கொஞ்சம் லேட் ஆகும் விதைகள் வர்றதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கெலாடியா. ஸோ இது வந்து நான் வந்து ஆன்லைனில் வாங்கினேன், ஃப்ளிப்கார்ட்டில். ஸோ ஆன்லைனில் கெலாடியான்னு போட்டு வாங்கினதில் எனக்கு வந்து ஒரு 4 கலர்ஸில் 4 வெரைட்டிஸில் எனக்கு கிடச்சிது. ஸோ அந்த கலர்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதோட சீட்ஸ் கூட என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா சீசன்லேயும் வளரும். ஒரு செடி ஒரு தடவை வச்சுட்டாலே போதும், வருஷம் முழுக்க நமக்கு இந்த மாதிரி வளர்ந்து ஃபுல்லாகவே நல்லா பூக்கள் பூத்துட்டே இருக்கும். செடிகள் ஃபுல்லாகவே பூக்கள் தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர் கப். இதுவும் ஒரு வகையான பூச்செடி தான். சூப்பராக பூக்கள் பூக்கும். தினமும் காலையில் இந்த எல்லோ கலர் பூக்கள் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். பாருங்கள், இதோட சீட்ஸ் இந்த மாதிரி குட்டி குட்டியான ஜீரா அளவில் தான் இருக்கும். இந்த சீட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. அடுத்து வந்து வாடாமல்லி. வாடாமல்லியில் இப்போதைக்கு என்கிட்ட பிங்க் தான் அவைலபிளாக இருக்குது. நான் ரீசெண்டாக ரெட் வாடாமல்லி வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் விதைகள் கலெக்ட் பண்ணி எடுக்கலை, பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ இப்போதைக்கு என்கிட்ட பிங்க் அவைலபிளாக இருக்குது, வேணும்னா வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து வின்கா. இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. இதில் வந்து ஒயிட் அண்ட் பிங்க் அவைலபிளாக இருக்குது. பிங்க் செடி இப்போ நான் என்கிட்ட இல்லை, நான் சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். So white and pink mixed கலர்ஸில் தான் என்கிட்ட அந்த சீட்ஸ் இருக்குது. ஒயிட் அண்ட் பிங்க் வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்க்குறது வந்து சைப்ரஸ் வைன். ஸோ சைப்ரஸ் வைன்லேயும் இந்த மாதிரியான டார்க் ரெட் கலரில் தான் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு கலர் வெரைட்டி தான். ஸோ இதோட சீட்ஸ் கூட நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பூச்செடி. ஒரு தடவை இந்த செடி விதைகள் கிடச்சி நம்ம வந்து வளர்த்துட்டா போதும், விதைகள் நிறைய வந்து நமக்கு வந்து தானாக முளைச்சி நிறைய வளர ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்மாஸ். காஸ்மாஸ்லேயும் ஆரஞ்சு எல்லோ தனித்தனியாகவே வச்சுருக்கேன். ஸோ அதுவும் நம்ம உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கலாம். இந்த எல்லோ கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இதே மாதிரி ஆரஞ்சும் தனியாகவே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு வகையான சீட்ஸும் நான் தனித்தனியாகவே வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்து வாங்கிக்கலாம், அல்லது தனித்தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஸ்மாஸ் சீட்ஸ் எல்லா சீசன்லேயும் வளரக்கூடிய ஒரு செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்தி மந்தாரை 4 o'clock plant. So இதில் என்கிட்ட white and pink and orange colour அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மூணு வகையான சீட்ஸும் நான் மிக்ஸ்டு தான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து வாங்கணுன்னா நீங்கள் வந்து மூணுமே வாங்குற மாதிரி தான் இருக்கும். மிக்ஸ்டு சீட்ஸாகவே வாங்கணுன்னா வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் என்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சீட்ஸும் நம்ம எந்த சீசன்லேயும் போட்டு வளர்க்கலாம், எல்லா சீசன்லேயுமே. ஸோ இந்த மாதிரியான வண்ண வண்ண பூச்செடிகள் உங்கள் கார்டன்லேயும் நீங்கள் வச்சு வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் உடனே பதில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching.